பட்ட பகல்ல இப்படி எரும மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கு பாரு.
ஓய மாட்டேன், ஓய மாட்டேன், ஓய மாட்டேன், அரசியலிருந்து ஓய மாட்டேன், ஆயாவுக்கு வீடு தாங்கி.
என்ன என்ன கத்திக்கிட்டு இருக்க?
நீயா?
நான் தான் இந்த பைய புடி.
எதுக்கு?
தின்னுட்டு தின்னுட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கல, ரேஷன் கடைக்கு போய் சக்கரை வாங்கிட்டு வா.
எது நானா? ஒரு தலைவனை ரேஷன் கடையில் போய் சக்கரை வாங்க சொல்றிய, ஊர் உலகம் என்ன நினைக்கும்?
ஒன்னும் நினைக்க மாட்டாங்க, பொறுப்பானவர் தான் நினைப்பாங்க. ரேஷன் கடையில அரை கிலோ சக்கரை கம்மியா கொடுத்துருக்காங்க, அதை போய் என்னன்னு கேட்டு வாங்கிட்டு வா.
ஒரு தலைவன் வீட்டுக்கு அரை கிலோ சக்கரை கம்மியாக போட்டாங்களா?
அதை என்கிட்ட கேட்காத, ரேஷன் கடையில போய் கேட்டு வாங்கிட்டு வா.
நான் போய் லைனில் நின்று சக்கரை வாங்கிட்டு வரணுமா? இந்த வீடு தேடி அந்த சக்கரை வரும், பாக்குறியா?
தேடி வருமோ இல்லை ஓடி வருமோ, அரை கிலோ சக்கரை வரணும்.
பிரச்சனை என்கிட்ட சொல்லிட்டல, கிளம்பு, சக்கரை வரும்.
இந்தா பை.
இந்த பைய எடுத்துட்டு உள்ள போ, பையோடவே உனக்கு சக்கரை வரும்.
சக்கரை வரலன்னா நீ அப்படியே போயிரு, வீட்டுக்கு வராத.
என்ன அரை கிலோ சர்க்கரைக்கு அசிங்கப்படுத்துறா? சே, ஐயோ, வீராப்பா பேசிட்டோமே. சர்க்கரை வாங்கலாம் வீட்லயே சேர்க்க மாட்டாளே, பேசாம கடையில் வாங்கி கொடுத்துருவோமா? காசு கேட்பானே. என்ன பண்ணலாம்? அதுதான் கரெக்ட். இங்கே தான் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்களா?
இங்க கூட பர்மிஷன் கொடுக்கல தலைவரே.
அப்புறம்
இது முட்டு சந்தை, இங்கே எவனும் வரமாட்டான். அதனால தான் இங்கே அரேஞ்ச் பண்ணோம்.
டேய், இங்கே போராட்டம் பண்ணா மக்களுக்கு எப்படா தெரியும்?
நீங்கள் பேச ஆரம்பிங்க தலைவரே, கூட்டம் கூடிரும்.
என்னடா கூட்டம் கூடுன்ட்டு பிரிக்கிற?
டைலாக் மாற்றி பேசிட்டு கூட்டம் கூடிரும்.
ஆரம்பிச்சிருமா?
எங்க கிட்டே பேசின்னு இருக்காதீங்க தலைவரே, கூட்டத்துல பேசுங்க.
யோ, கூட்டம் 23ஆம் தேதி தானேப்பா, அப்போ போய் பேசுறதுக்கு போய் சொல்ற?
அவன் தப்பா சொல்லிட்டானே, நீங்கள் கூட்டத்தில் பேச வேணாம்.
என்னப்பா கூட்டத்தில் பேச சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டேன், தப்பா நினைக்க மாட்டாங்க?
ஐயோ,
அண்ணன் கூட்டத்துக்கு போக மாட்டேங்கிறான், அதுக்கு அவன் தலையில் வச்சுக்கிறான்பா.
ஐயோ,
என்னடா நீ தலையில் வச்சுக்கிற? ஆனா கொண்டாடி ரெண்டு பேரும் மாறி மாறி தலையில் வச்சு என்ன அசிங்கப்படுத்துறீங்க? ஆனா இவன் மட்டும் தானே நியாயமா இருக்கான். டேய், இப்போதான்டா அண்ணன் உன்னை பெருமையாக பேசினேன், எதுவும் சொல்ல மாட்டேன், போய் நில்லு போ. சரி, வந்தது சரியில்லை, வாய்க்கிறதும் சரி, அது தேவையில்லை. யாருப்பா இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு?
களத்தில் குதிக்கிறோம்.
ஏய், தார் ரோட்டில் நின்றுங்கிறோம், களத்துக்கு எங்கே போகிறது? அது ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி போனோமே, அது ஹைட்டாக இருக்கும் குதிக்கிறதுக்கு.
இப்பெல்லாம் பேசுறது என் தலையில அடிச்சிருக்கூடாது, உங்கள் தலையில அடிச்சிருக்கணும்.
பாத்தியா மொட்டை, ஒன்று ஒன்றுமா பழகிருக்கும், அண்ணனே தலையில் அடிச்சிருக்குன்னு சொல்கிறான்பா. அம்மா அவனாவது சொன்னான், இவன் அஷ்டான். சர்க்கரை பொண்டாட்டி போராட்டம், சர்க்கரை இல்லைன்னா வீட்டில் சேர்க்க மாட்டான். போராட்டம் தானே வந்திருக்கோம், போராட போராட வந்திருக்கோம். மைக்கில் பேசுறதுக்கு
அப்படியே பேசுங்க, கேட்கும் எங்கள் 3 பேருக்கும்.
பேரன்பிற்குரிய பெருமதிப்பிற்குரிய சர்க்கரை வாங்குபவர்களே, சர்க்கரை வாங்காதவர்களே, சர்க்கரை வாங்குவதற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களே, சர்க்கரை வாங்க போய் கிடைக்காமல் வாடிக்கொண்டு வந்தவர்களே, சுகர் வந்தவர்களே, சுகர் வராதவர்களே, சுகர் டேப்லெட் சாப்பிடுபவர்களே, சுகர் டேப்லெட்டை சாப்பிடாமல் மறந்து போனவர்களே, சர்க்கரையை எப்படியெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் கிடைக்காமல் போனவர்கள் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் போன்று இனிப்பான சர்க்கரை வணக்கத்தை சமர்ப்பணம் செய்கிறேன். அண்ணனை பத்தியா சர்க்கரையில எவ்வளோ பில்டப் பண்ணேன். அது மட்டும் இல்லை, என்ன பார்ட்டி போன சர்க்கரை கட்டிலாம் இருக்கு, சின்ன கவுண்டரில் சர்க்கரை தேவைன்னா அவர் சேர்த்துருப்பேன், லென்த்தாக போக நிறுத்திட்டேன். சர்க்கரை கிடைக்கவில்லை அரை கிலோ. எங்க? ரேஷன் கடையில். யாருக்கு? யாருக்கோ அப்படின்னா கூட விட்டுருக்கலாம். கட்சி தலைவனுக்கே அரை கிலோ சர்க்கரை கிடைக்கல. எனக்கு அது சாதாரண விஷயம். எப்படி? எனக்கு அது சாதாரண விஷயம். நான் போய் நின்னா 6 கிலோ சர்க்கரை கூட கொடுப்பாங்க. ஆனால் அது எனக்கு தேவையில்லைங்க. I'm sorry, அது எனக்கு தேவையில்லை. நியாயமாக கிடைக்கிற அரை கிலோ சர்க்கரை எனக்கு கிடைக்கலன்னா, எனக்கு மட்டுமா கிடைக்கல, எத்தனை பேருக்கு கிடைக்கலையோ? ஒரு உதாரணத்துக்கு குட்டி கணக்கு போட்டு பாருங்க. ஒரு தெருவில் மொத்தம் 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்க, 50 குடும்பம் இருக்கு. 50 குடும்பத்துக்கு அரை கிலோ சர்க்கரைனா என்ன ஆச்சு? 25 கிலோ ஆச்சு. ஒரு தெருவில் 50, அந்த ஒரு ஊருக்கு 25 தெரு இருக்கும். அப்போ 25 × 50 போடுங்க. சரி, ஒரு ஊருக்கு 25, அந்த ஒரு தொகுதிக்கு ஒரு 43 ஊர் இருக்குன்னு வச்சுக்க. அப்போ எங்கேயோ போகுது இல்லை, எங்கே போகுது? அதுதான் நம்மளோட கேள்வி. போராட்டமே அதுக்காக தான். சக்கரைன்னா சாதாரணமாக நினச்சிட்டீங்களா?
ஆமாண்ணே, சுகர் வந்தால் போகாதாமே.
அவன் தலையில் அடிச்சிருந்து போய் இப்போ நம்ம அடிக்க வேண்டியதாக இருக்குது. சக்கரைன்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. சர்க்கரை இன்னொரு விளக்கம் சொல்கிறேன், நீங்களாம் கேட்டுக்கணும். சர்க்கரை எப்படி வருது? எப்படி வருது? மூட்டையில் வருதுன்னு நீங்கள் யாராவது சொல்லலாம். அது இல்லை, முதல்ல எங்கேருந்து வருது யோசிங்க. நிலம் வேணும், நிலத்துல கரும்பு போடணும், கரும்பு பெருசாகணும், கரும்பை வெட்டணும், வெட்டி லாரியில் கட்டணும், லாரியிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்த அந்த கரும்பை ஆலை கொண்டு போகணும். அந்த ஆலை கொண்டு போனதும் அந்த மில்லை உள்ளே விட்டு ஆட்டி வெறிய சாராக வரும். அந்த சாரை கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் வெல்லமாகவும் ஒரு பக்கம் சர்க்கரையாகும். இதுதான் சர்க்கரை. அந்த சர்க்கரை அதோட விடுறது இல்லை. அந்த சர்க்கரை எப்படி வருது? திருப்பி கோணிப்பையில கட்டுறாங்க. கோணிப்பையில கட்டி எங்கே போகுது? ஹோல்சேலுக்கு போகுது. அங்கேருந்து என்ன பண்ணுது? மற்ற எல்லா கடைக்கும் வருது. சில்லறை கடையிலேருந்து ரேஷன் கடை வரைக்கும் வருது. இப்போ சர்க்கரை கரும்பாக முளைச்சி சர்க்கரையாக வர வரைக்கும் ஆன் the வே எவ்வளோ ட்ராவல் பண்ணுதுன்னு சொல்லிட்டேன். இந்த ஆன் the வேலை என்னோட அரை கிலோ சர்க்கரை, ஐ மீன் இந்த பொதுமக்களோட அரை கிலோ சர்க்கரை எப்படி குறைஞ்சுது? அதுதான் இந்த போராட்டம். அதுக்காக தான் இந்த போராட்டம். பண்ணுவோம் பண்ணுவோம் போராட்டம். நீங்கள் நினைக்கலாம், ஏதோ யூடியூப்ல சாதாரணமாக அசால்ட்டாக காமெடி பண்ணிட்டு போகிறாங்களே அது மாதிரி நினச்சிக்கிறீங்களா?
லேஸ்ல விட மாட்டேன், உயிருள்ள வரை போராடுவேன்.
சத்த பிறகு போராட முடியாதுண்ணே.
ஏய், அதனால தான் நான் உயிருள்ள வரை போராடுவேன்னு சொன்னேன். இதில் குத்தத்தை கண்டுபிடிச்சி குறுக்க பேச நான் எப்படா போராட்டம் நடத்துது? ஏன்டா சாவடிக்கிறீங்க? போராடுவோம், போராடுவோம்,
சர்க்கரை கிடைக்க வரும் போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சர்க்கரை கிடைக்க வரை போராடுவோம்.
கடைசியில் வளர்க்க கஷ்டப்படுகிறார். கடைசியில் வளர்க்க கஷ்டப்படுகிறார். கட்சியை வளர்க்க கஷ்டப்படுகிறார். ஓஹோ, தப்பா சொல்லிட்டாங்கன்னு நினைச்சேன். தருதலையை சந்திக்கிறது.
வணக்கம் தலைவரே.
வணக்கம். வாங்க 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 உட்காருங்க. தருதலையை சந்திக்கிறது, தேர்தலை சந்திக்கிறது நாடு.
பேப்பர் படிச்சது போதும் தலைவரே. உங்க ஃப்ரெண்டு அங்க பரபரப்பா என்னென்ன பண்ணின்னு இருக்காங்க, நீங்க லூசு மாதிரி உட்காந்து பேப்பர் படிச்சுன்னு இருக்கீங்க.
லூசா?
உங்களை லூசுன்னு சொல்லாம அவர் எவ்வளவு பரபரப்பா பிஸியா இருக்காரு.
பரபரப்பா பிஸியா இருக்கானா? அப்படி என்னதான் பண்றான் அவன்?
அது கூட தெரியாம ஆபீஸ்ல உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறீங்க.
இதோட நான் பேப்பர் படிக்கல. என்ன சொல்லு.
உங்க ஃப்ரெண்டு போராட்ட காலத்துல இறங்கி போராட்டம் பண்ணின்னு இருக்காரு.
எதுக்கு போராட்டம் பண்றான்?
ஏன் அதுவும் தெரியலையா?
தெரியாம தானே கேட்கறேன்.
நாங்க வெளியில நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சிட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்றோம். நீங்க ஆபீஸ்லயே உட்காந்துக்குங்க.
அவன் எதுக்கு போராடுறனோ அதே போராட்டத்தை நானும் பண்றேன்.
அவர் அரை கிலோ சர்க்கரைக்காக ரேஷன் கடையில போராடிட்டு இருக்கிறாரு.
அவரோட சர்க்கரைக்காக நீங்க போராட போறீங்களா?
அனாதி அரை கிலோ சர்க்கரைக்காக போராட்டம் நடத்துறான்.
அங்கதான் அவரோட தைரியத்தையும் துணிச்சலையும் பார்க்கணும். அரை கிலோ சர்க்கரைக்காகவே போராடுறாரு பாத்தீங்களா?
அவன் அரை கிலோ சர்க்கரைக்காக நான் போராடினாலும் தப்புன்றீங்க. ஆபீஸ் ரூம்ல உட்காந்தாலும் ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துங்க. என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
நீங்களே எதுக்காவது போராட்டம் நடத்துங்க.
நடத்துறேன். அவன் வீட்டு சர்க்கரைக்கு தான் அவன் போராட்டம் நடத்துறான். அவனே பிரச்சனை ஆகிற அளவுக்கு ஒரு போராட்டத்தை நான் நடத்துறேன். அவன் என்ன பேசியிருக்கான்? அவன் போராட்டத்துல பேசின ஏதாவது வீடியோ இருக்கா?
இருங்க, என்னங்க இதுல பாருங்க.
பாயிண்ட் கிடைச்சிருச்சு.
என்னது சொல்லுங்க தலைவரே.
சொல்லுங்க தலைவரே, சொல்லுங்க.
சொல்றேன். அவன் போராட்டத்துல பேசும்போது சொல்லியிருக்கான், இது ஒன்றும் யூடியூப்ல காமெடி பண்றது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்றவங்களை கேவலமா பேசியிருக்கான்ட்டு யூடியூபர்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு போராட்டம் நடத்துவோம். இது என்ன ஆகும்? அவன் மேல திரும்பும். அப்ப அந்த போராட்டத்துக்கு நான் தலைமை தாங்கன்னா யூடியூபர்லாம் நம்ம பக்கம். அப்புறம் நான் சப்ஸ்கிரைபர் ஏறுவாங்க, பெல் பட்டன் அமுக்குவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, வியூஸ் போகும், வீடியோ பார்ப்பாங்க. எல்லா மக்களும் ஒரே நாள் நம்மளை பார்க்க வச்சிடலாம். இந்த போராட்டம் வேற லெவல்ல இருக்கும், வேற லெவலுக்கு போயிடுவான். எப்படி?
சூப்பர் தலைவரே.
இந்த போனு
தலைவரே சூப்பர் தலைவரே. அவரு கூட அவர் வீட்டு பிரச்சனைக்காக தான் போராட்டம் நடத்துறாரு. ஆனா நீங்க அவர் பேசுறதை வச்சு பிரச்சனையாக்கி வைரல் ஆக்குறீங்க பாத்தீங்களா? நீங்க வேற லெவல் தலைவரே.
கரெக்ட்.
யூடியூபர்லாம் வீடேறி பூந்து வீட்டை துவம்சம் பண்ணுவான். அவன் எல்லா யூடியூபரும் அவனை எதிர்த்து நிறைய வீடியோஸ் போடுவான், என்னை வாழ்த்துவான். அவனுக்கு செம்ம அடி விழும். அவனை எங்க பார்த்தாலும் திட்டுவாங்க, கேவலப்படுத்துவாங்க, கேவலப்படுவான். அப்படி பண்ணும்போது என்ன பார்க்கும்போது யூடியூப்புக்காக போராடிய தலைவா, எங்களுக்காக குரல் கொடுத்த தலைவான்னு தாறு மாறா பேசி நம்ம லெவல் எங்கேயோ உலக அளவுல கொண்டு போகுது பாரு.
சூப்பர் தலைவா, அவரு வெளியே தான் போராடி நிற்காரு, நீங்க உட்கார்ந்துங்கன்னே வேலையை காட்டுறீங்க பாத்தீங்களா? செம்ம தலைவா நீ.
இதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன பட்டம் கொடுப்பாங்க? அரசியல் மேதாவி, அரசியல் புலி, அரசியல் கரடி, அரசியல் சிங்கம், அரசியல் நிபுணர், இப்படி பல பட்டம் வரும். ஒரே ஒரு விஷயம், 10 நிமிஷம் வீடியோ பார்த்தா 2 நிமிஷம் யோசித்தேன், அடுத்த நிமிஷம் பிரச்சனை. இத நாளைக்கு காலைல மீட்டிங் போடுறோம். நல்ல மாதிரியே போறேன். யூடியூபரே, உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனையா, உங்களை கேவலப்படுத்திட்டாங்க, உங்களுக்காக அண்ணன் இருக்கு, குரல் கொடுப்பேன், வாங்க ஒன்று சேருவோம், அசிங்கப்படுத்தியவனை விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு போர்டு எழுதி கையில் வச்சோம்னா எல்லா யூடியூபரும் வருவாங்க. நல்ல கூட்டம் சேர இடமா இந்த போராட்டத்தை நடத்தணும். அவன் போராட்டத்துல கூட அவ்வளோ பேர் இருக்க மாட்டான். நம்ம போராட்டத்துல யூடியூபர் மொத்த பேரும் நம்ம பக்கம் தான் இருப்பான். எப்படியே
சூப்பர் தலைவரே, நாளைக்கு எந்த இடம் டிசைட் பண்ணுங்க, போராட்டத்தை நடத்திடுவோம்.
காசு கொடுத்து தான் எல்லாரும் போராட்டத்துக்கு ஆள் சேர்ப்பாங்க, காசே இல்லாம கூட்டத்தை காட்டுற தலைவா நீ.
இப்ப நம்ம பேசுறதெல்லாம் நம்மளோடையே தான் இருக்கணும். நான் தான் இதை கலரி விட்டேன், நான் தான் இதை துவக்கி வச்சேன்னு எவனுக்கும் தெரியக்கூடாது, மூச்சு விடக்கூடாது. தானாவே உருவான மாதிரியும் அதை நானாவே பார்த்து கஷ்டப்பட்டு அவனுக்காக பேசுற மாதிரியும் தெரியணும். மூச்சு விடக்கூடாது. நம்ம தான் இதை கலரி விட்டோன்னு.
போராடுவோம் போராடுவோம்,
சர்க்கரை கிடைக்க வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
சர்க்கரை கிடைக்க வரை போராடுவோம்.
ஆஹா, நம்மளுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்க தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார். போராடுவோம் போராடுவோம்.
சர்க்கரை கிடைக்க வரை போராடுவோம்.
தலைவர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கார். சர்க்கரை கிடைக்கும் வரை வாங்க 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 தலைவரே, நீங்க என்ன பண்றீங்க?
போராடுவோம்.
நான் வந்து போராடுவோம் போராடுவோம் சொல்றேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து சர்க்கரை கிடைக்கும் வரை அப்படின்னு சொல்லுங்க.
தம்பி,
ஓ, அது உங்களுக்கு செட் ஆகலையா? அப்ப சரி, நீங்க முதல்ல சொல்லுங்க, போராடுவோம் போராடுவோம் சொல்லுங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து சர்க்கரை கிடைக்கும் வரைன்னு சொல்றோம்.
தம்பி, என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன தலைவர் எப்படி கேட்டீங்க? அரை கிலோ சர்க்கரை கம்மியா போட்டான், அதுதான் பிரச்சனையே. அதுக்காக தான் இந்த போராட்டம்.
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
மொத்தம் 8 பேர். அதில் தங்கச்சி கல்யாணமே போன மாதம் போயிட்டா, இப்போ 7 பேர்.
அந்த ஒரு ஆள் குறைஞ்சாங்கல்ல, அதனால தான் அரை கிலோ சக்கரை கம்மி.
ஓ, இதுதான் காரணமா? இது தெரியாம எம்பொண்டாட்டி காட்டு கத்தல் கத்திட்டால. தலைவரே, இதனால தான் அரை கிலோ சர்க்கரை கம்மியாக கொடுத்தவங்க உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ போராட்டம் பண்ணுறது தெரிஞ்சுதான் நான் ரேஷன் கடையில் போய் கேட்டேன். அங்கே போய் கேட்டதுக்கப்புறம் தான் ஒரு ஆள் குறைஞ்சதுனால அரை கிலோ சக்கரை கம்மின்னு சொன்னாங்க.
அப்படியா சொன்னா?
அரசியலில் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறது முக்கியம் இல்லை. எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க தெரிஞ்சுக்கிட்டு போராட்டம் பண்ணுங்க. போ.
போராட மாட்டோம், போராட மாட்டோம்.
போராட மாட்டோம், போராட மாட்டோம்.
ஹலோ,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவியா?
நீ நான் ஏன் ஆபீஸ் உள்ள இருக்க?
ஓ, ஆபீஸ்க்கு யாரு வராங்க போறான்னு கூட தெரியாம தூங்குறியா?
என் ஆபீஸ் நான் தூங்குவேன், நீ எதுக்குள்ள வந்த?
இப்ப என்னமோ போராடு போராடு, அது என்னது?
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
இப்ப சொன்னியே.
ஆஹா, நான் சொல்ல.
அது கேட்க தான் வந்திருக்கேன், முழிச்சுக்கோ.
நீ எந்த பத்தி நீ ஆகும்னா என் ஆபீஸ் உள்ள வந்துடுற?
எந்த பத்திரிகைன்றதெல்லாம் முக்கியம் இல்ல, என்ன விஷயம்ன்றதான் முக்கியம். ஆமா, எப்ப போராட்டம் பண்ண போற?
எப்போ போராட்டம் பண்ண போறியா? நான் என்ன பேசுற நீ? அது மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. யாரு உங்களுக்கு அது மாதிரிலாம் சொன்னா?
அப்ப நீ ஏன் ஒத்துக்க மாட்ட?
இருந்தா தானே ஒத்துக்கிறதுக்கு.
அப்ப நாளை காலை நீ எங்கேயும் போராட்டம் நடத்த மாட்ட.
அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
நான் சொல்லட்டா?
நீ சொல்றியா? உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் எனக்கு தெரியும். நாளைக்கு நீ போராட்டம் பண்ண போறன்னு தெரியும், யூடியூபர் வச்சு பண்ண போறன்றது தெரியும், அந்த யூடியூபரை கூப்பிட்டு வச்சு பெரிய பிரச்சனையாக்க போறன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
ஐயோ, எவ்வளவு சொல்றானு. நீ தோராயமா சொல்றியா இல்ல தெரிஞ்சுதான் சொல்றியா?
இரு, இன்னும் இருக்கு.
இன்னுமா?
இப்ப எப்படி நான் உன்னை தலைவன் கூப்பிடணுமா, இல்ல அண்ணான்னு கூப்பிடணுமா, இல்ல வாங்க தலைவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடணுமா? நீயே சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
இல்ல உனக்கு தான் உலகம் ஃபுல்லா உன்னை பேசணுமே,
ஐயோ, இதெல்லாம் எவன் சொன்னான்?
நீதான்.
நான் தான் சொல்ல, இதெல்லாம் கண்டுக்காத.
ஓ, கட்டுக்கதையா? எவிடன்ஸ் இருக்கியா?
ஏதாவது எவிடன்ஸா? நீயா ஒண்ணு சொல்லிட்டு எவிடன்ஸ் பயமுறுத்தாத சும்மாவே.
அப்ப நீ கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்ட.
அதெல்லாம் இல்லையா?
ஏன்யா கத்துற? வீடியோ ஆதாரம் இருக்கியா?
அதான் நீ என் கட்சி ஆபீஸ்ல யாரையோ ஸ்பை செட் பண்ணி வச்சிருக்க.
நான் ஸ்பை வச்சிருக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்துச்சே,
ஆமா ஆமா,
அந்த மீட்டிங்ல இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல யார் உட்கார்ந்துருந்தா?
அந்த குள்ளமா கருப்பா ஒருத்தன் உட்காந்தான்.
அவன் தான் லைவ் போட்டான்.
அவன் தான் லைவ் போட்டான்னு எப்படி சொல்ற நீ?
இந்த குதிரை இருந்துச்சே, இந்த குதிரைக்கு நேரம் நீ தானே உட்காந்துருக்க, அப்ப அவன் லைவ் போட்டான் தானே அர்த்தம்.
ஆமா ஆமாங்க, இந்த குதிரை அவனா போட்டான். ஆதாரி
யோ, அவனை சொல்லி என்னையா இருக்கு? ஏயா நீங்க ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஆகிறதுக்காக ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை யூடியூப் பிரச்சனையாக்கி மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
விளக்கமா இல்லையோ பக்கமா இல்லையோ ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
நம்ம பேசுறது நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே சொல்லி அசிங்கப்படுத்துறாதீங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறிஞ்சாமலோ, புரிஞ்சோ புரியாமலோ ஒரு சின்ன தப்பு இருந்துச்சு, அதை நீங்க பெருசா எடுத்துக்காம கம்முன்னு விட்டுருவீங்களா? நானே கம்முன்னு விட்டுருவேனா எப்படி?
யோ லூசே, நான் என்ன பண்ண முடியும்? உன் ஆள் லைவ் போட்டு அங்க ஊரே பாத்துருச்சு, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு தான் வியூஸ் அதிகமா வேணும், கமெண்ட் அதிகமா வேணும், ஃபேமஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டிய. நீ ஊருக்குள்ள தலையே காட்ட முடியாது, வெளியிலேயே போக முடியாது நாளைக்கெல்லாம்.
தம்பி, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க.
ம்
நீங்க இப்போ ஒரு லைவ் போடுங்க.
ம்
பிராங்க் ஷோ பண்ண அதுதான் இப்படி ஆச்சு அப்படின்னு பிராங்க்னு சொல்லிடலாம்.
ம்
நீங்க லைவ் போடுங்க.
கருமம். யோ ஞான சூனியம், உன் ஆள் லைவ் போட்டு அங்க ஊரே பாத்துருச்சியா?
ஆமா தம்பியா.
என்ன ஓமான் தம்பி, உன் ஆள் லைவ் போட்டது ஒரு பக்கம் அங்க போயிட்டு இருக்கு, இப்ப நான் போட்டது ஒரு பக்கம் லைவ் போகும், இது ரெண்டு எப்படியா சேரும்?
சரி, அதுதான் உங்களுக்கு எடிட்டிங்லாம் தெரியல தம்பி, அதை பண்ணி போடுங்களேன்.
என்னையா ஞான சூன்யமா இருக்கிற நீ? யோ அது வேற இது வேறயா, எதுவுமே பண்ண முடியாதுயா. நீ எல்லாம் அரசியல் தலைவரை என்னையா பண்ண போற? சை.
தம்பி தம்பி பிரஸ் தம்பி, பிரஸ் தம்பி, இந்த கட்டிங் ஓட்டிங் புட்டிங் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கின்னு அட்ஜஸ்ட் பண்ணு தம்பி.
யோ வாயா.